வணக்கம் ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் இறைவனுக்கு கூறிய போகும்பொழுது வீடியோ தொடங்குவோம் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமீதேவ தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனையை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே பல வீடியோ நிகழ்ச்சிகள் உங்களுக்கு கூட இன்னைக்கு இந்த வீடியோ என்பது ஒரு சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான ஒரு வீடியோ இந்த வீடியோவுடைய மகத்துவம் என்பது இன்றியமையாதது இன்றைக்கி நான் பேச போகிற இந்த சிறப்பு காணொளி என்பது விருச்சிக ராசி என்பர்களுக்காக அதாவது பன்னெண்டு ராசிகள் இருக்குது இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு ஒம்பது கிரகங்கள் இருக்குது ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட திறமை என்பது தனிப்பட்ட ஒரு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தனிப்பட்ட திறமை ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட ஒரு தனித்துவம் என்பது உண்டு ஆனால் அதையெல்லாம் மிஞ்சும் வகையாக அதையெல்லாம் தாண்டி ஒரு சிறப்பு அம்சங்கள் நிறைந்த ஒரு ராசி விருச்சிக ராசி இந்த விருச்சிக ராசி என்பது காலபுருஷனுடைய எட்டாம் வீடு மறைவு ஸ்தானம் ஒரு உடல் பாகத்தில் எதை மறைப்போம் நம்ம உடல் உறுப்பை தான் மறைப்போம் அந்த உடல் உறுப்பை குறிக்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி அந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பல பேர் பல லட்சோப லட்சம் பேர் எங்களுடைய வாழ்க்கை என்பது எப்பவுமே இருட்டாக தான் இருக்கும் எங்களுடைய வாழ்க்கையில் எப்பவும் மொழி வீசாது எங்களுடைய வாழ்க்கை என்பது என்றைக்குமே இதுக்கு விடிவு காலம் என்பது இல்லை எப்பவும் பிரச்சனை உறவுகளினால் ஏமாற்றம் நெஞ்சையே பிளக்கக்கூடிய அளவுக்கு வலி ரணம் நிறைந்ததுதான் எங்களுடைய மொத்த வாழ்க்கை இந்த வாழ்க்கை எதுக்கு அப்படின்னு உங்கள் மனசில் நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு நல்லா கேக்குது விருச்சிக ராசி அன்பர்களே வாழ வேண்டாம் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்றவங்க அவங்கள்ட்ட பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை எனக்கு ஒரு சதவீதம் கூட நம்பிக்கை இருக்கு என்று எண்ணக்கூடிய விருச்சிகராசி என்பர்கள் என்னுடன் வாருங்கள் இந்த காணொலியில் உங்களுக்கு எதிர்கால வாழ்க்கையில் என்ன காத்திருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுகிறேன் கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு விஸ்வரூபம் எடுத்து வியக்க வைக்கும் விருச்சிகராசி அதாவது பல மனிதர்கள் உங்களை பார்த்து இவனாலெல்லாம் எதுவும் செய்ய முடியாதுங்க இவளாலெல்லாம் எதுவும் முடியாது இதெல்லாம் இதெல்லாம் வேஸ்ட் திறமையே கிடையாது இதெல்லாம் சாதிக்க முடியாது உங்களெல்லாம் இதை பண்ண முடியாதுன்னு ஒரு ஓராயிரம் குரல்கள் உங்களை எதிர்த்து ஒழித்திருக்கலாம் ஒரு லட்சம் முறை ஓராயிரம் பேர் உங்களை பார்த்து உங்களால் இதை செய்ய முடியாது நீங்கள் லாயக்கு இல்லை அப்படிங்கிற வார்த்தையை பல விதங்கள்ல பல துணிகள்ல உங்களை சொல்லியிருக்கலாம் ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த சத்திய வார்த்தையை கேளுங்கள் உங்களால் முடியும் உன்னால் முடியும் தோழா எழுந்து வா விருச்சிகராசி அன்பரே நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு விடிவு காலம் பிறக்கக்கூடிய அந்த பொற்காலமானது வந்திருக்கிறது சராசரியாக ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் உண்டு விசாகம் அனுஷம் கேட்டை இந்த விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் தொடங்கி அனுஷ நட்சத்திரம் நாலா நாலு பாதங்களும் மற்றும் கேட்டை நட்சத்திரம் நாலு பாதங்களும் முடிய விருச்சிக ராசி வரும் இந்த விசாக நட்சத்திரம் என்பது குரு பகவானுடைய நட்சத்திரம் உங்கள் ராசியின் பஞ்சமஸ்தானாதிபதி உங்கள் ராசியின் இரண்டாம் ஸ்தானம் தனஸ்தானாதிபதிக்கு அதிபதியான குருடைய உற்ற நண்பன் அவருடைய நட்சத்திரமா அவருக்கு அடுத்தபடியாக உங்கள் ராசிநாதன் உச்சம் பெறக்கூடிய சனி பகவான் மகர ராசியின் அதிபதி அவருடைய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் அதற்கு அடுத்தபடியாக உங்களுக்கு கொடிய எதிரியான ஜென்ம விரோதியான புதனுடைய அஷ்டமாதிபதியுடைய நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரம் ஆக சராசரியாக ஒரு மனிதன் விசாக நட்சத்திரத்திலேயோ அனுஷ நட்சத்திரத்திலேயோ பிறக்காரன்னு சொன்னால் அவருக்கு ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சுக்கரதசை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படி சுக்கரதசை வரக்கூடிய நாட்களை பற்றி போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பிறந்த நட்சத்திரம் விசாக நட்சத்திரமாக இருந்தால் இளவயதில் நல்ல கல்வி நல்ல புத்தி உங்கள் மனோகாரகன் சந்திரன் உங்கள் சந்திரன் வந்து நீச்சம் பெறக்கூடிய ராசி என்பதனால் சற்று பலவீனமான மனோபாவம் கொண்டவராக நீங்கள் இருந்தாலும் கூட சற்று நெகட்டிவ் திங்கிங் உடைய மனோபாவம் கொண்ட மனிதராக நீங்கள் இருந்தால் கூட அதெல்லாம் இப்போ பலிக்காது இப்போ அதெல்லாம் ஓரமாக தள்ளி உச்சக்கட்ட வெற்றி நீங்கள் அடைய போறீங்க எப்படின்னு கேட்டால் இந்த குரு திசையில் பிறந்தவர்கள் நல்ல கல்வி நல்ல எண்ணங்கள் நல்ல பக்தி நல்ல ஞானம் பெற்ற விருச்சிகராசி அன்பர்கள் அடுத்தது சனி திசைக்குள்ளே போவாங்க அங்கே போன உடனே எல்லோரும் அல்ல பல விருச்சிகராசி அன்பர்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படும் இந்த அனுஷ நட்சத்திர திசை சனி திசை வரும்போது தடுமாற்றங்கள் ஏற்படும் என்னென்ன மாதிரி தடுமாற்றங்கள் தேவையில்லாத காதல் வந்து வரும் உங்களை ஆசைப்பட வைக்கும் ஒரு ஆணையோ பெண்ணையோ பார்த்து உங்களுக்கு ஈர்ப்பை ஏற்படுத்தும் இது எதுக்கு யானையை பிடிக்கணும்னா குடியை முதலை வெட்டணும் அப்போ தான் யானை வந்து விழும் உங்களை பிடிக்கணும்னா உங்களுக்கு எது தேவையில்லையோ அந்த எண்ணங்களை மனசில் உருவெடுக்கணும் அப்போ எதிர்க்க இருக்கக்கூடிய பெண் அந்த இனசு வயசு இனக்கவர்ச்சி அதை பார்த்து காதலிச்சு படிப்பை தொலைச்சிருவிங்க படிப்பை தொலைச்சாச்சுன்னு சொன்னா டைரக்ஷன் போச்சு டைரக்ஷன் போச்சுன்னு சொன்னா வாழ்க்கை எப்படி இருக்கும் அந்த சிறு வயதில் வரக்கூடிய சின்ன எண்ணங்களுக்கு இடம் கொடுத்தா அதில் லவ் பண்ணியோ காதலில் விழுந்தோ அதனால டைவர்ஷன் ஆகி படிக்காம போயோ தொழில் வேலை செய்யாமல் போனாலோ அதனுடைய விளைவு என்பது ஐம்பத்தஞ்சு வயசு இல்லை எழுபது வயசானாலும் இருக்கும் ஏன்னா வேற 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 பாதை இந்த பாதையில் போயிருந்தா இது வேற பாதை இந்த பாதையில் போனால் பாண்டிச்சேரி இங்கே போனால் திண்டிவனம் டோட்டலாக வேற வேற ரூட்டு அப்போ வேற ரூட்டில் போனால் அந்த என்ன ரிசல்ட் அதையோட கான்சிக்வன்ஸ் என்ன அதான வரும் உங்களுக்கு அதை பண்ணும் தவிர உறவுகளில் நாசம் பண்ணும் நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு போற மாதிரியும் நெருங்கிய நண்பர்கள் நெருங்கிய காதலர்கள் உங்களை வந்து உதாசீனப்படுத்துகிற மாதிரியான வாழ்க்கையை அந்த சனி தசை கொடுத்துருக்கும் பத்தொன்பது வருஷம் ஓரளவுக்கு ஒரு முப்பது வயசு கிடந்துருவீங்க வயசு அடுத்தது கேட்ட நட்சத்திரம் புதன் திசை வருஷம் ஒரு இருபத்தஞ்சி வயசுல உங்களுக்கு சனி திசை முடியுதுன்னே வச்சுக்குவோம் அங்கேருந்து இருந்து பதினாறு வருஷம் நாற்பத்தி ஒரு வயசு நீங்க புதன் திசை முடிச்சு கேது திசை ஒரு அஞ்சாறு வருஷம் இப்ப நீங்க சனி திசையில் அனுஷ நட்சத்திரத்தில் பிறக்கிறவராக இருந்தால் நாற்பது வயசுக்கு மேல சுக்கர திசை வரும் குருத விசாக நட்சத்திரத்தில் பிறக்கிறவராக இருந்தால் ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு சுக்கரதிசை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு வயசுக்கு மேலே சுக்கர திசை வந்தால் என்ன சூரிய திசை வந்தால் என்ன எல்லா தசையும் ஒரு தசை தான் வயசானவங்களை வயசு ஆயிடுச்சின்னு சொன்னால் நம்ம ஒன்றும் போகிறதில்ல வேலைக்கு சேர போகிறது இல்லை பொண்டாட்டியோட தகராறு பண்ண இல்லை பிள்ளைங்க படிக்கலையேன்னு கவலைப்பட போகிறது இல்லை நண்பர்களினால ஏமாற்றப்பட போகிறது இல்லை மேக்ஸிமம் இதுலேருந்து இருந்து வெளியே வந்துரு போகிறீங்க ரிட்டையர்மெண்ட் வயஸ் ஆனால் அனுஷ நட்சத்திரத்தில் நீங்கள் பிறக்கிறீங்கன்னு சொன்னால் இந்த நாற்பது வயசுக்கு மேலே உங்களுக்கு ஒரு பொற்காலம் இருக்கு சுக்கரதசை கேது தசை முடிஞ்சு ஒரு ஏழு வருஷம் முடிஞ்சு சுக்கரதசை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு நினைக்க வேண்டாம் நாற்பது வயசு ஆயிடுச்சு நாற்பத்தஞ்சு வயசாயிடுச்சே என்னால் என்ன செய்ய முடியும் என் உடலிலும் உள்ளத்திலும் தெம்பு இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம் இந்த நாற்பத்தஞ்சு வயசுல நீங்கள் உற்சாகத்தோட நீங்க என்ன பண்ணாலும் பண்ணலைனாலும் இந்த சுக்கரதசியானது உங்களுடைய ஏழாம் அதிபதி மற்றும் பன்னெண்டாம் அதிபதியுடைய திசையாக இருந்தாலும் கூட நீங்கள் மீடியா தொழிலில் இருக்கிறீங்கன்னு சொன்னாலோ கலை சார்ந்த கலைகள் மற்றும் கலை சார்ந்த தொழில்களில் இருக்கிறீங்கன்னு சொன்னாலோ அரசு வேலைகளில் இருக்கிறீங்கன்னு சொன்னாலோ கல்வி கூடங்கள் வேலை பார்க்குறீங்கன்னு சொன்னாலோ அல்லது ஜர்னலிசம் பத்திரிகை துறையில் வேலை பார்க்குறீங்கன்னு சொன்னாலோ நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வாழ்க்கை திருப்பங்கள் நடந்தே தீரும் ஆக நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு விஸ்வரூபம் எடுத்து வியக்க வைக்கப் போகிறது இந்த விருச்சிக ராசி இந்த விருச்சிக ராசியானது என்ன செய்யும் இந்த திசைகள் வரும்போதுன்னு சொன்னா வாழ்க்கையை டோட்டலாக மாற்றும் பத்தாயிரம் ரூபாய் கஷ்டப்பட்டு இருந்தார் ஒருத்தர் அவருக்கு மாத வருமானம் பத்து லட்சம் ஆகும் சார் வாழ்க்கையில் அதிசயங்கள் நிகழ்வது நம்ம பார்க்க தான் செய்யணும் சர்வ சாதாரணமாக இருந்த மனிதர்கள் எவ்வளோ பெரிய ஆளுகளாக மாறியிருக்காங்க வீட்டுக்கு வீட்டுக்கு ஹிந்து பேப்பரை போட்ட ஒரு பையன் தாயினுடைய எட்டு வயசு ஒம்பது வயசு பதினோரு வயசில் இந்தியாவுடைய மதிக்கத்தக்க ஜனாதிபதியாக ஒரு மிகப்பெரிய மகானாக வாழ்ந்து காட்டிய அப்துல் கலாம் அவரே ஒரு பெரிய உதாரணம் இனி அவர் மாதிரி ஒரு பிறவி வருமா ஒரு பத்து ராகவேந்திர சுவாமி இருபது ஷீரடி சாய்பாபாவுக்கு அவர் சமானம் அப்படிப்பட்ட மனிதர்களும் இதே பூமியில் வாழ்ந்து எப்படி வாழணும்னு சொல்லிட்டு மறைஞ்சும் போயிருக்காங்க நமக்கு தான் நல்லது பிடிக்காதே கெட்டது எங்கெங்கே இருக்கோ தேடி போய் அதை எடுத்து மாட்டிக்குவோம்ல நம்ம அப்புறம் என்ன சொல்லுவோம் குத்துதே குடைதேனும் இது நம்மளோட வழக்கம் இல்லை யார் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு ஜெயிக்கணும்னு ஆசை இருக்கா நான் சொல்கிற பக்கம் வாங்க ஜெயிக்க வேண்டாம் தோல்வி எனக்கெல்லாம் போயிடுச்சு நினைக்கிறவங்க தயவுசெய்து போயிருங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்க தினமும் விநாயக பெருமானை வணங்கி பஞ்சரக்ஷ்ணம் ஸ்லோகத்தை சொல்லுங்க அவருக்கு வந்து உங்களால் இயன்ற பணிவிடைகளை செய்யுங்க விநாயகப் பெருமான் கோவில்களில் ஆலயங்களில் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க இந்த விநாயகப் பெருமானானவர் சந்திரன் உங்கள் ராசி வந்து நீச்சம் பெறுவதனால் அந்த சந்திரனை வலுப்படுத்துவார் சந்திரன் என்பது மைண்ட் மனசு அதை வலுப்படும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் டோட்டல் சேஞ்ச் இருக்கும் யாருக்காகவும் ஏங்கி தவிக்க மாட்டீங்க யாருக்காகவும் கையெல்லாம் கிழிச்சிக்க மாட்டீங்க தற்கொலை எண்ணங்கள் உங்களுக்கு வரவே வராது அதே மாதிரி இந்த நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் வெயிட் பண்ண விருச்சிக ராசி கிட்டத்தட்ட உங்கள் ஏஜ் உங்களோட வாழ்க்கை என்பது இந்த ஏஜில் தான் ஆரம்பிக்கும் தனிப்பட்ட சுய ஜாதகத்தில் ஓரளவுக்கு சுக்கரன் வலுவாக இருக்கக்கூடிய நிலைமையில் நான் சொன்னது நூறு சதவிகிதம் நடக்கும் உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் கீழே முடியல வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு கட்டணத்தை செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை பாருங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்கக்கூடிய வழிமுறைகளை நாங்கள் எடுத்துக் கூறுவோம் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை என் அன்பு விருச்சிகராசி நேயர்களே தயவுசெய்து நான் சொல்லக்கூடிய இந்த பிரார்த்தனையை தினம் செய்யுங்கள் குருமார் குருமார்களை நீங்கள் வணங்க வேண்டும் குரு ஸ்தானத்தை தேட வேண்டும் யாராவது ஒரு குருவை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் உங்க மனசுக்கு யார் சரின் படுறாங்களோ அந்த குருவை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படி அந்த குருவை நீங்க பிடிச்சிக்கிட்டீங்கன்னு சொன்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும் அப்படிப்பட்ட ஒரு குருநாதருடைய மந்த் மந்திரத்தை நான் சொல்லித்தரேன் ஆஞ்சநேய சுவாமி புத்திர் பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அஜோகதாம் அராகதாம் அஜாத்தியம் பக்பதத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணத் பவேத் இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை வழிபட்டு சொல்லுங்க முக்கியமாக வியாழக்கிழமைகளில் ராசி என்பர்களே கண்டிப்பாக நீங்கள் விஸ்வரூபம் எடுத்து இந்த உலகையே வேக்க வைக்கும் சாதனைகளை படைக்கத்தான் போகிறீர்கள் என்று கூறி அடுத்து வரும் காலங்களில் மறுபடியும் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடம் இறுதி விடை வருவது உங்கள் ஜோதிட கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்